நாங்கள் சென்னை எலக்ட்ரிக் பஸ்ஸில் வந்திருக்கோம். புதுசாக விட்ருக்காங்க சென்னை மாநகரத்தில் எலக்ட்ரிக் பஸ். ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் அறிமுகப்படுத்தியிருக்கார் Electric bus.
Stop Tirusulam National Airport.
நேயர்களே, சென்னையில் எலக்ட்ரிக் பஸ் விட்ருக்காங்க. வாங்க போகலாம். அங்கே பாருங்கள், எல்லா வசதி இருக்குது. காரில் போகிற மாதிரியும் இருக்குது. ஸ்மூத்தாக எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஏதாவது பெல்ட் இருக்குது, பெரியவங்களுக்கு சீட் இருக்குது. இங்கே பாருங்கள், எமர்ஜென்சிக்கு ஸ்ப்ரே இருக்குது.
அடுத்த பேருந்து நிறுத்தம் ஆலந்தூர்.
எல்லா வசதியும் இருக்குது.
Next stop Alandur.
காரில் போகிற மாதிரியே இருக்குது. என்ன காரில் சின்னதாக போகும், பெரிய கார் இது மாதிரி இருக்குது. ஸ்மூத்தாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. டிரைவர் கேட்டேன், ஓகே நல்லா இருக்குன்னாரு. அப்புறம் கேமராலாம் இருக்குது, 6 கேமரா, எல்லா வசதியும் இருக்குது. பல்லாவரத்துலேருந்து கிண்டிக்கு போனேன், 5 நிமிஷம் 8 நிமிஷத்தில் கொண்டு போய் விட்டாப்புல. நல்லா இருக்குது. காரில் போகிற மாதிரியே இருக்குது. ஸ்மூத்தாக இருக்குது. சூப்பர், அருமை.
Mount தபால் அலுவலகம். Next stop Saint Thomas Mount head post office.
Driver கேட்டோம், நல்லா இருக்குன்னாப்புல. பாருங்க, கேமரா தெரியுது பாருங்கள், 6 கேமரா டிஸ்பிளேயில் நல்லா இருக்குதுனாப்புல. சூப்பராக இருக்குது, காரில் போகிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறாப்புல. என்ன மெயின் ரோட்டில் போகணும், கொஞ்சம் சந்து பொந்தெல்லாம் போக முடியாது. ரோடு கொஞ்சம் ரோடு சின்னதாக இருந்தால் போகிறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி ஜிஎஸ் ரோட்டில் இன்னும் ஸ்மூத்தாக போகும், நல்லாயிருக்கும். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. Okay, thank you. Chennai மாநகர் மக்களை வாங்கள் வந்து பாருங்கள். எப்படி கீழே பாருங்கள், அப்படியே இறங்கி போகிறதுக்கு கீழே இது ஸ்டெப்பு வச்சுருக்காங்க. ஏறுறது இறங்குறது, அது நம்ம எங்கே வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றி இறக்கிக்கலாம். எங்கே பாருங்கள், ஸ்ப்ரேலாம் வச்சுருக்காங்க, உள்ளே பெல்ட்டு வச்சுருக்காங்க. ஒரு சீட்டுக்கு முதியோர்களுக்கு சீட்டு வச்சுருக்காங்க தனியாக, ஒரு 4 சீட்டு 6 சீட்டு வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. Okay, bye, see you, tata. Guindy station வந்து கிண்டி பஸ் ஸ்டாப்பிங் வந்துருக்கோம்.